Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மீமா இல்லை வீடியோவான்னு தெரியல ஒன்று பார்த்தேன். அதில் சொல்லி இந்த விஷயம் ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருந்தது. நம்மக்கிட்ட எவ்வளோ பேங்க் பேலன்ஸ், எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். எங்கிட்ட எவ்வளோ வீடு இருக்குது, எவ்வளவு கார் இருக்குது, எவ்வளவு சொத்து பத்து இருக்குங்கிற எல்லா விஷயத்தையும் நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். பட் இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போகிறோம், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் we never know how much time you have லெஃப்ட்டுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிரந்தரம் இல்லாத இந்த மனித வாழ்க்கையில் மரணம் எப்படி வேணாலும் வரலாம், எந்த ரூபத்திலையும் வரலாம், எந்த நேரத்திலையும் வரலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் ஒரு சரியான உதாரணம். இந்த உலகத்தில் நிறைய பேர் எங்கிட்ட தான் நிறைய பணம் இருக்குது, புகழ் இருக்குது, தன்னை கடவுள் மாதிரி எவ்வளோ பேர் நினச்சிப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் யூகேல பத்தொன்பது வயசு அயா ஹஷீம் அப்படிங்கிற ஒரு லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்த நிகழ்த்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மரணம் இப்படியெல்லாம் கூடவா வருமானு நம்ம எல்லாத்தையும் இந்த வழக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. பத்தொன்பது வயசு ஐயா ஹசீமுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு, இன்கேஸ் உங்களுக்கு கமெண்ட் பண்றதுக்கு டைம் இல்லாட்டா கூட பரவாயில்ல, ஸ்டார் ரேட்டிங் என்ன வேணாலும் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு மிகவும் உதவியா இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருந்த ஆதரவுக்கு மிகவும் நன்றி. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் இஸ்மாயில் ஹசீம் அப்படிங்கிற நபர் லெபனான் அப்படிங்கிற கண்ட்ரிலேருந்து யூகேக்கு இமிகிரேட் ஆகி வராங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து மேலை நாடுகளுக்கு இமிகிரேட் ஆகி வரும்போது தனக்கும் தன்னோட குடும்பத்துக்கும் தன்னோட குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி தான் வருவாங்க. அப்படி இஸ்மாயில் யூகேக்கு வந்ததுக்கு அப்புறம் கடுமையாக உழைக்கிறாரு. இந்த தம்பதிகளுக்கு ஐயா ஹசீம்ங்கிற ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், நல்ல கல்வியை கொடுக்கணும், நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி இந்த பேரண்ட் கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கும் பலன் கிடைக்குது. அயா ஹசீமும் தன்னோட பெற்றோர்கள் தனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஸ்கூல் படிக்கிறாங்க. ஃபைனலாக அவங்களுக்கு யூகேல ஒரு யூனிவர்சிட்டியில் லா படிக்கிறதுக்கு, சட்டம் படிக்கிறதுக்கு இடம் கிடைக்குது. அதுவும் அந்த சட்ட கல்லூரியிலே இந்த அயா ஹசீம் ரொம்ப நல்லா படிப்பாங்க. அவங்க ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் அவங்களுக்கு ஒரு நற்பெயர் இருக்கு. மே மாசம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் கரெக்டா மதியம் மூணு மணிக்கு இந்த அயா ஹசீம் தன்னோட வீட்டுல இருந்து கிராசரி ஷாப்புக்கு போறாங்க. தன்னோட வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானை வாங்குறதுக்காக அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து நடந்து போறாங்க. இப்படி ஒரு மெயின் ரோடு இருக்கு, அது பக்கத்துல ஒரு நடைபாதை இருக்கு. அந்த நடைபாதையில நடந்து போயிட்டு இருக்காங்க.
அவங்க வீட்டை விட்டு கிளம்பி போய் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அவங்க வீட்டுக்கு வரலன்னு சொல்ல விட்டு அவங்க அம்மா அப்பா ஐயா ஹசீமுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ஃபோனை எடுக்கல. என்னடா பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமான அவங்க அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் பதட்டம் வர ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் அவங்க டிவியை ஆன் பண்ணி பார்க்கும்போது இவங்க இருக்கிற அந்த ஏரியாவில் ஒரு கிரைம் நடந்த மாதிரியும் நிறைய போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஏரியாவை கம்ப்ளீட்டாக செக்யூர் பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில்ஸை அவங்க டிவி மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் அவங்க ஏரியாவை சுற்றி மேலே நிறைய ஹெலிகாப்டர் கூட பறந்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்ன ஆச்சு நம்ம ஏரியாவில் அப்படி என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரியல. பட் நேரம் போக போக தான் தெரியுது. ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த ஒரு நபரை இந்த பக்கம் கார்ல வந்த ஒரு நபர் சுட்டு கொலை பண்ணிட்டாருங்கிற தகவல் காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. பட் இன்னும் சிறிது நேரம் கழிச்சு தான் சுடப்பட்டது தன்னோட பத்தொன்பது வயசு பெண் அப்படிங்கிறது தெரிய வரவிட்டு இந்த ஐயா ஹசீமோட பேரண்ட்டுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன நடந்ததுன்னே தெரியல. ஒரு சாதாரண குடும்பம் லெபனான்ங்கிற மாதிரி ஒரு கண்ட்ரிலேருந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி இங்கே வந்திருக்காங்க. அப்படி நல்லா அவங்க குடும்பம் மேம்பட்டு வர இந்த நேரத்தில் ஒரு மளிகை ஜாமான் வாங்க ரோட்டு ஓரத்தில் நடந்து போன தன்னோட பெண்ணை யாரு சுட்டு கொலை பண்ணியிருப்பாங்கிறது அவங்க அம்மா அப்பாவுக்கு சுத்தமாக புரியல. தன்னோட மகள் இறந்து போயிட்டாங்கிறது அவங்களால நம்பவே முடியல. மூணு மணிக்கு கிளம்பி போடுறாங்க. நாலரை மணிக்கு உங்களோட பொண்ணு சுட்டு கொலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்ல விட்டு இந்த பெற்றோர்களால் அதை நம்பவே முடியல. போலீஸ் அவங்களோட இனிஷியல் விசாரணையில என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஹயா ஹசீம் இந்த நடைபாதையில நடந்து வந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல டொயோட்டா கார் வந்து ஒன்று நிக்குது. அந்த காருக்குள்ள இருந்த நபர் கண்ணாடி கதவுகளை இறக்கி விட்டுட்டு ரெண்டு டைம் இந்த அயா ஹசீமை துப்பாக்கியால சுட்டதுக்குரிய பக்கத்துல ஒரு C C T V காட்சிகளை கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் ஒரு எவிடன்ஸா இல்லாம இப்போ போலீஸ் பொதுமக்கள் கிட்டையும் உதவி கேட்கிறாங்க. இந்த மாதிரி டொயோட்டா காரை பற்றி நீங்கள் ஏதாவது தகவல் தெரிஞ்சாலோ, அந்த காரை டிரைவ் பண்ணிட்டு இருந்த நபரை பற்றி தெரிஞ்சாலோ, ஈவன் நிறைய பேரோட காரில் முன்னாடி டேஷ்போர்டில் கேமரா இருக்கும். அந்த மாதிரி டேஷ் கேமில் ரெக்கார்டான ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இருந்தால் தயவு செய்து போலீஸை காண்டாக்ட் பண்ணி கொடுங்க. அந்த டொயோட்டா காரை பற்றி நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஃபுட்டேஜும் அந்த ஃபோட்டோஸும் தான் அவங்கள பிடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்னு போலீஸ் ஆஃபீஸர் பொதுமக்கள்கிட்டையும் உதவி கேட்குறாங்க. அயா ஹசீம் கொலை செய்யப்பட்ட அந்த இடத்துக்கு ஜஸ்ட் பின்னாடி ஒரு டயர் ரிப்பேர் பண்ணுற ஷாப் இருக்கு. அந்த டயர் கம்பெனியோட ஓனர் கிட்ட போயிட்டு அங்க இருக்கிற C C T V கேமராவை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ நீங்க ஸ்கிரீன்ல அந்த C C T V காட்சிகள் பார்த்துட்டு இருக்கீங்க. அயா ஹசீம் இங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறதுக்காக அந்த நடைபாதையில நடந்து வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா இந்த டயர் கம்பெனிக்கு முன்னாடி அவங்க வரும்போது அவங்க பக்கத்துல ஒரு டொயோட்டா கார் நிக்குது. அந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருக்க நபர் கண்ணாடி கதவுகளை திறந்து ஃபர்ஸ்ட் ஒரு துப்பாக்கி குண்டை வச்சு சுடுறாரு. அது அயா ஹசீம் மேல படல. பட் ரெண்டாவதா அந்த கார்ல இருந்து வந்த துப்பாக்கி குண்டுகள் அயா ஹசீமோட இருதயத்தை தொலைச்சிக்கிட்டு பக்கத்துல ஒரு போஸ்ட் இருக்கு, அந்த போல்ல பட்டு தெரிச்சு வந்த காட்சிகள் பதிவாயிருக்கு. அயா ஹசீம் கொலை செய்யப்பட்ட ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அந்த ஏரியாவை போலீஸ் செக்யூர் பண்ணி அந்த டொயோட்டா காரை தேட ஆரம்பிக்கிறாங்க. தரை மார்க்கமாகவும் தேடுறாங்க, ஹெலிகாப்டர் வழியாகவும் தேடுறாங்க. ஒரு நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் அயா ஹசீம் சுட்டு கொலை செய்யப்பட்ட மூணாவது மணி நேரத்திலேயே அந்த டொயோட்டா காரை கண்டுபிடிக்கிறாங்க.
பட் அயா ஹசீமை சுட்டு கொலை பண்ண அந்த கொலைகாரங்க டொயோட்டா காரை ஜஸ்ட் அபண்டன் பண்ணிட்டு வேற ஒரு காரில் மாறி எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ ஃபுல் ஃபாரன்சிக் டீமும் அந்த காரை செக்யூர் பண்ணி அதில் கிடைக்கிற தடயங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த காருக்கு சொந்தமான நபர் யாருங்கிறதையும் போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த காரை பற்றி பேக் ட்ராக் பண்ணால் கண்டிப்பாக அயா ஹசீமை யார் கொலை பண்ணாங்கிறது தெரிய வரும். பட் அதுக்கு முன்னாடி அயா ஹசீமை யார் கொலை பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஷார்ட்டாக இன்னொரு ஸ்டோரி சொல்கிறேன். அந்த ஸ்டோரியும் இந்த கொலைக்கும் ஒரு சரியான லிங்க் இருக்குது. அப்போ தான் இவங்க கொலைகாரன் யாருங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். அயா ஹசீம் கொலை செய்யப்பட்டது யூகேல இருக்கிற பிளாக்பர்ன் அப்படிங்கிற ஊரில் கிங்ஸ் ரோடுங்கிற ஒரு பிஸியான ரோட்டில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. அயா ஹசீம் கொலை செய்யப்பட்ட அந்த இடத்துக்கு ஜஸ்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்ஐ டயர்ஸுங்கிற ஒரு டயர் கம்பெனி இருக்கு. இவங்களோட பிரதான தொழில் டயர் சேல் பண்ணுறது, ஜஸ்ட் கார் டயரை மேபி ரிப்பேர் பண்ணுறது, சேல் பண்ணுறது, கார் வாஷ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி காருக்கு ரிலேட்டடாக நிறைய சர்வீஸ் தான். ஃபெரோஸ் சுல்மான் அப்படிங்கிற நபர் தான் இந்த கடைக்கு ஓனராக இருந்திருக்காரு. ஜஸ்ட் சாதாரணமாக கார் வாஷில் இந்த கடையை ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் டயர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க விட்டு அவரோட பிஸ்னஸ் கொடிகட்டி பறக்க ஆரம்பிக்குது. குறுகிய காலத்திலே பணக்காராக ஆரம்பிக்கிறாரு. ஈவன் டயர் பிஸ்னஸோட மட்டும் அல்லாமல் தன்னோட கடைக்கு என்ன மாதிரிலாம் பிஎம்டபிள்யூ பெரிய பெரிய கார்லாம் சர்வீஸ்க்கு வருது, என்ன மாதிரி டயர்லாம் நாங்கள் ரிப்பேர் பண்ணுறோம், என்ன மாதிரி டயர்லாம் சேஞ்ச் பண்ணி தரோங்கிற மாதிரி டயர் சம்மந்தமாக அவ்வளவு வீடியோஸ் வந்து அவரோட யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்காரு. குறுகிய காலத்தில் ஃபேமஸ் ஆனதோட மட்டும் அல்லாமல் கை நிறைய பணமும் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி அவரோட வாழ்க்கையும் பணமும் ஒரு ஹை லெவலுக்கு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவரோட கடைக்கு பக்கத்திலே இவருக்கு போட்டியா குயிக் டயர்ஸுங்கிற மாதிரி இன்னொரு கடை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடை ஃபர்ஸ்ட் ஒரு கார் வாஷுங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சாங்க. தன்னோட கடைக்கு போட்டியா பக்கத்துல இன்னொரு கடை வந்தது. இந்த கடை ஓனர் ஃபெரோஸ் கானுக்கு கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. தன்னோட பிசினஸ் அஃபெக்ட் ஆயிருமோ அப்படிங்கிற பயம் இருந்தா கூட பக்கத்துல போட்டியா ஆரம்பிக்கப்பட்ட அந்த கடை ஜஸ்ட் கார் வாஷ் சர்வீஸ் மட்டும்தான், டயர் பிசினஸ் எதுவும் கிடையாது. அப்பாடி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுடா அப்படிங்கிற மாதிரி ஃபெரோஸ் கான் நினைச்சிட்டு இருக்காரு. பக்கத்துல கார் வாஷ் அந்த கம்பெனி ஆரம்பிச்ச நபரோட பேரு பச்சா கான். இப்போ என்னாச்சு, இந்த கார் வாஷ் நல்லா போக விட்டு அந்த பக்கத்து கடைக்கார் கான் என்ன நினைக்கிறாரு, நம்ம ஏன் இவங்கள மாதிரியே டயர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க கூடாது, நம்மளுக்கும் வருமானம் கிடைக்குமேன்ட்டு இந்த ஃபெரோஸ் கானுக்கு போட்டியா அந்த பச்சா கான் அப்படிங்கிற நபர் கார் வாஷையும் தாண்டி டயர் பிஸ்னஸையும் ஆரம்பிக்கிறாரு. அதுவும் இந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கடையுமே பக்கத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்குள்ள கடுமையான போட்டி நிலவ ஆரம்பிக்குது. இந்த ஃபெரோஸ் கானுக்கு வர ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ் பக்கத்து கடைக்கு போக ஆரம்பிக்க விட்டு இவரோட வருமானம் குறைய ஆரம்பிக்குது. ஒரு ஸ்டேஜில் கிட்டத்தட்ட பல டாலருக்கு சம்பாரிச்சிட்டு இருந்தவர் இந்த கடை ஆரம்பிக்க விட்டு அவரோட வருமானம் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. இதுல இந்த ஃபெரோஸ் கான் கடுமையாக டிசப்பாயின்மெண்ட் ஆயிராரு. ஜென்ரலாக இந்த மாதிரி ரெண்டு காம்படிட்டர் இருந்தால் அடிக்கடி சண்டை வரும். அதுவும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் சொல்லவே வேணாம். இந்த ஓனருக்கு மட்டுமல்ல, அந்த கடையில் வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸுமே இது ஏதோ போட்டிக்கான ஒரு கண்ட்ரி மாதிரி, எதிரி நாடு மாதிரி ரெண்டு பேரையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் அடிக்கடி வாய் வழியாக சண்டை போட்டுக்கிறாங்க. சில சமயம் அடிதடி வரை கூட போகும். இந்த ரெண்டு கடைக்கும் நடக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கே போலீஸ் பல முறை இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க.
அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஓகே, ரெண்டு டயர் கம்பெனி இருக்கு, அவங்களுக்குள்ள போட்டி இருக்கு. அதுக்கும் அயா ஹசீமோட மரணத்துக்கும் என்ன சம்பந்தம் பார்த்தீங்கன்னா, அயா ஹசீம் சுட்டு கொலை செய்யப்பட்டது இந்த ரெண்டு டயர் கம்பெனிக்கு முன்னாடி தான். இவங்களோட மரணத்துக்கும் இந்த ரெண்டு டயர் கம்பெனிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இந்த டயத்தில் போலீஸ் திறமையா துப்பு தொலைக்கி அயா ஹசீமை கொலை பண்ண குற்றத்துக்காக கிட்டத்தட்ட பத்து சஸ்பெக்டை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது யாருங்கிறத நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். முப்பத்தி ரெண்டு வயசு அபுகர் சாட்டியாங்கிற நபர், முப்பத்தோரு வயசு ஆண்டனி என்னீஸ், முப்பத்தஞ்சு வயசு அயா ஹுசைன், இருபத்தாறு வயசு ஹசீப் மன்சோர், இருபத்தொம்போது வயசு உத்வன் சாட்டியா, முப்பத்தி மூணு வயசு ஜமீர் ராஜா, இருபத்தெட்டு வயசு ஜூடி சாப்மேன், ஃபைனலாக நாற்பது வயசு ஃபெரோஸ் சுல்மான். இந்த ஃபெரோஸ் சுல்மான் யாரும் கிடையாது, ஃபர்ஸ்ட் இந்த டயர் கம்பெனி ஆரம்பிச்ச ஆர்ஐ டயர்ஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனியோட ஓனர் தான். இந்த ஆர்ஐ டயர்ஸ்ங்கிற கம்பெனியோட ஓனர் இந்த ஃபெரோஸ் சுல்மான் என்ன பண்ணியிருக்காரு, தனக்கு காம்படிட்டரா பச்சாக்கான்ங்கிற நபர் ஒரு கடை ஆரம்பிச்சதுனால தன்னோட வருமானம் குறைஞ்சதுனால இந்த காம்படிட்டர் கொலை பண்றத தவிர எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அவனை கொலை பண்ணாதான் இந்த கடையை மூடுவாங்க, தன்னோட பிசினஸ் பழைய நிலைக்கு வருங்கிற மாதிரி ஃபெரோஸ் சுல்மான் தன்னோட கடையில வேலை பார்க்குற நபர்கள் கூடயும் தன்னோட கூட்டாளிகளோடையும் பக்காவா ஒரு பிளான் போட்டு தனக்கு டயர் கம்பெனியில போட்டியா இருக்கா பச்சாக்கான் அப்படிங்கிற நபரை எப்படி தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போடுறாரு. அதுக்காக இந்த ஃபெரோஸ் சுல்மான் என்ன பண்றாரு, தனக்கு கூட்டாளியா இருக்கிற நபர்களை வச்சு நம்ப தகுந்தமான ஒரு ஹிட்மேனை ஹையர் பண்றாரு. அந்த நபர்கிட்ட ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுத்து என்னோட பக்கத்து கடைக்கார ஓனர் பச்சாக்கான சுட்டு தள்ளணுங்கிற மாதிரி ஒரு பிளான் போடுறாரு. அந்த பிளான் அவங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படிங்கிறதான் இந்த C C T V கேமரால திரும்பவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கரெக்டாக மதியம் மூணு பத்து மணிக்கு இந்த அயா ஹசீம் கடைக்கு போறதுக்காக இந்த டயர் கம்பெனிக்கு முன்னாடி நடந்து வர்றாங்க. அப்ப ஃபெரோஸ் சுல்மான் தன்னோட பக்கத்து கடைக்கார் ஓனரை கொலை பண்றதுக்காக ஒரு ஹிட்மேன் அரேஞ்ச் பண்றாரு. அந்த ஹிட்மேன் அவர் கூட இன்னொரு நபர் ரெண்டு பேர் டொயோட்டா கார்ல கிளம்பி வர்றாங்க. இப்போ இந்த ஃபெரோஸ் சுல்மான் தன்னோட பக்கத்து காம்படிட்டரை சுட்டு கொலை பண்றதை தான் நேராக ரசிச்சு பார்க்கணுங்கிறதுக்காண்டி அவரோட கடைக்கு முன்னாடி நின்று அந்த ப்ராக்ரஸ் எல்லாத்தையும் பயங்கர டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அந்த டொயோட்டா கார் ஜஸ்ட் இந்த கடைக்கு முன்னாடி வருது. அப்போ அயா ஹசீம் இப்படி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த டொயோட்டா கார்ல இருந்த வந்த நபர் கண்ணாடி கதவுகளை இறக்கி விட்டு அந்த கடைக்கு வெளியில இருக்கிற காம்படிட்டிவ் ஓனர் பச்சா கானுங்கிற நபரை நோக்கி ஃபர்ஸ்ட் துப்பாக்கி குண்டை சுடுறான். பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த துப்பாக்கி குண்டுலேருந்து அவர் தப்பிச்சாரு. இவங்க சரியா எய்ம் பண்ணல.
இப்போ ரெண்டாவது டைம் இன்னொரு துப்பாக்கி குண்டை சரியா சுடும்போதான் அந்த நடைபாதையில கேஷுவலா நடந்துட்டு வந்த ஐயா ஹசீம் அப்படி இடையில போய் மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டாவதா சுடப்பட்ட அந்த துப்பாக்கி குண்டு ஐயா ஹசீமோட இருதயத்துல பாஞ்சு அவங்க உடம்புல இருந்து வெளியில வந்து அங்க இருக்கிற ஒரு போல், அந்த மெட்டல் போஸ்ட்ல பட்டு பயங்கரமா தெரிச்சு போயிருக்கு. இந்த ரெண்டு பேத்துக்கும் என்ன பண்றதுனே தெரியல. இதுக்கு மேல இந்த இடத்துல இந்த ஆபத்துன்னு அந்த டொயோட்டா கார்ல வந்த நபர்கள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த டயத்துல தன்னை கொலை பண்றதுக்கு இவ்வளவு பெரிய சதி நடக்குது அப்படிங்கிறது தெரியாம பச்சா கான் தன்னோட கடைக்கு வெளியில நின்னு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு பெண் மயங்கி விழுறதை பார்த்து என்னன்னு தெரியாம அவர் உதவி செய்யறதுக்காக போறாரு. அப்பதான் அந்த பெண்ணோட இருதயத்துல துப்பாக்கி குண்டு பாஞ்சதை புரிஞ்ச இந்த பச்சா கான் உடனே போலீஸுக்கும் பேராமெட்டிக்கும் தகவல் சொல்றாரு. இந்த ஐயா ஹசீமோட உடலை காப்பாத்துறதுக்காக ஐசியூல அட்மிட் பண்ணி எவ்வளவோ போராடுறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா துப்பாக்கி குண்டுகள் அவங்களோட இருதயத்தை தொலைச்சதுனால ஐசியூலேயே ஐயா ஹசீம் ரொம்ப பரிதாபமாக இறந்து போயிடுறாங்க. ஃபெரோஸ் சுல்மான் பிளான் பண்ண இந்த கொலை சும்மா எடுத்தோமா ஒரு ஹிட்மேனை ஹையர் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதுல கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்கு. ஹிட்மேனை ஹையர் பண்ணதுலேருந்து அவனுக்கு வெஹிக்கிள் வாங்கி கொடுத்ததுலேருந்து அவனை சுட்டு அந்த இடத்துக்கு டிராப் பண்ணதுலேருந்து திரும்ப அவனை பிக்கப் பண்ணி வேற இடத்துக்கு விட்ட வரைக்கும் பல பேர் இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆயிருக்காங்கிறத கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த பத்து பேர்ல இந்த கிரைம்ல ஒவ்வொருத்தரோட ரோல் என்னங்கிறத போலீஸ் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த டொயோட்டா கார்ல வந்து ஐயா ஹசீமை சுட்டு கொலை பண்ண அந்த ஹிட்மேனோட பேரு ஜமீர் ராஜாங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த டொயோட்டா கார்ல ரெண்டாவதா ஒரு நபர், அந்த காரோட டிரைவரா வந்த நபரோட பேரு ஆண்டனி என்னிஸ். அதுக்கப்புறம் அபுபக்கர் சாட்டியாங்கிற இன்னொரு நபரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த நபர் தான் டொயோட்டா காரை இந்த ரெண்டு கொலைகாரங்களுக்கும் வாங்கி கொடுத்திருக்காரு. Because அவங்களோட சொந்த வெஹிக்கிளை யூஸ் பண்ணாம இதுக்காண்டியே ஒரு காரை புதுசாக வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த கொலைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கார் இந்த அபுபக்கர் சாட்டியாங்கிற நப்ப நபர் தான் வாங்கி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஹசீப் மன்சூருங்கிற ஒரு நபரை அரெஸ்ட் பண்றாங்க. இவரோட ரோல் என்ன அப்படின்னா, இப்போ இவங்க டொயோட்டா காரை ஒன்று புதுசாக இந்த கிரைம் பண்றதுக்காக வாங்கியிருக்காங்க. பட் அந்த காரோட கண்டிஷன் சரியில்லை. கிரைம் நடக்கும்போது அந்த கார் பக்காவான கண்டிஷன்ல இருக்கணும். பேட்டரி சரியா இருக்கா, மற்ற எல்லா இன்டர்னல் திங்ஸும் சரியா ஒர்க் ஆகுதா, because இவங்க கொலை பண்ணப்ப அந்த கார் எங்கே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சுன்னா எல்லாருமே மாட்டிப்பாங்கிறதுனால இந்த கஷீப் மன்சூருங்கிற நபர் தான் காரை ஃபுல்லாக செக் பண்ணி அதை எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி இந்த கிரைமுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா உத்மன் சாத்தியா அண்ட் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் சூடி சாப்மேன்கிற ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. இவங்களோட ரோல் என்ன அப்படின்னா, இந்த ஹிட்மேன், அதாவது கொலை பண்ண ஜமீர் ராஜா அண்ட் ஆண்டனி என்னிஸ், இவங்க ரெண்டு பேருமே பிளாக்பர்ன்கிற இந்த ஊரை சேர்ந்தவங்க கிடையாது. இங்க இருந்து பதிமூணு மைல் தொலைவில் இருக்க இன்னொரு ஊரை சேர்ந்தவங்க. ஸோ இந்த தம்பதிகளோட ரோல் என்ன அப்படின்னா, அந்த ஊருக்கு போயிட்டு அவங்களோட கார்ல இந்த ரெண்டு கொலைகாரங்களையும் பிளாக்பர்ன்கிற ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க கார்லேருந்து அந்த இன்னொரு டொயோட்டா காருக்கு இவங்களை ஷிஃப்ட் பண்ணி விடுறது. அவங்க கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த டொயோட்டா காரை அபண்டன் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் திரும்ப இவங்களோட கார்ல ஏற்றிக்கிட்டு அவங்களோட சொந்த ஊர்ல கொண்டு டிராப் பண்ணணும். இதுதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்கப்பட்ட ரோல். அதுக்கப்புறம் அயாஸ் ஹுசைன்ங்கிற இன்னொரு நபரையும் அரெஸ்ட் பண்றாங்க.
இந்த நபர் தான் ஃபெரோஸ் சுல்மானுக்கு இந்த மாதிரி ஒரு ஹிட்மேன் இருக்காங்க, காசு கொடுத்தா கொலை பண்ணுவாங்கன்னு கொலைகாரங்களையும் இந்த ஃபெரோஸ் சுல்மான் ரெண்டு பேர்த்தையும் இந்த அயாஸ் ஹுசைன்கிற நபர் தான் லிங்க் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ இப்போ ஏழு பேர் வந்துருச்சு. அடுத்து இந்த கேஸில் முதன்மை குற்றவாளி, இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருந்து இந்த கிரைமோட கிளைண்ட்டுன்னு கூட சொல்லலாம், ஃபெரோஸ் சுல்மான், அந்த ஆர்ஐ டயர்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட ஓனர். இப்படி மொத்தம் பத்து பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கொலைகாரங்க அந்த டொயோட்டா கார் அபண்டன் பண்ணி போனதுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூடி சாப்மேன், அதுக்கப்புறம் அவங்க காதலர் அந்த உத்மன் அப்படிங்கிற நபர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலைகாரங்களை வேற இடத்துக்கு போய் டிராப் பண்ணியிருக்காங்க. இந்த கொலை நடந்தப்போ கரெக்டாக அந்த கிரைம் சீனுக்கு பின்னாடி ரெண்டு டயர் ஷாப் இருக்கு. போலீஸ் இந்த கொலைக்கு பிளான் பண்ண அந்த ஆர்ஐ டயர்ஸ் அப்படிங்கிற நபரோட ஷாப்புக்கே போயிட்டு அங்கே இருக்கிற C C T V கேமராவை போலீஸ் செக் பண்றாங்க. அப்படி போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கடையில் வேலை பார்க்குற நபர்களும் இந்த கிரைமில் இன்வால்வ் ஆன எல்லாருமே பின்னாடி தான் நிற்கிறாங்க. அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு பயத்தை அந்த C C T V கேமராவில் பார்க்க முடியுது. போலீஸ் ஒவ்வொரு C C T V கேமராவாக செக் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ போலீஸ்க்கு ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி கொலைகாரங்க இந்த கொலைக்காக பயன்படுத்தின டொயோட்டா காரை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வரவிட்டு இவங்க கூட்டாளிகளை ஒரு நபர் அப்படியே பதறி அடிச்சுட்டு ஃபேஸில் அவ்வளோ ஒரு பயம் தெரியுது. உடனே இந்த கிரைமில் இன்வால்வ் ஆன எல்லாருமே என்ன பண்ணாங்க, அந்த கடையோட ஷாப்பில் இருக்கிற ரெண்டாவது மாடிக்கு போகிறாங்க. ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. Because police கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே பிளான் படி நடக்கலை, கண்டிப்பாக அடுத்து போலீஸ் நம்ம கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க கிட்ட என்ன மாதிரிலாம் நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்றதுக்காக இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆன எல்லாருமே செகண்ட் ஃப்ளோர் போய் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் போலீஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல ஜஸ்ட் இந்த கிரைம் நடந்தப்போ எதிர்த்தாப்புல ஒரு C C T V இருக்குன்னு செக் பண்ண போனாங்க தவிர இந்த கிரைமுக்கு பின்னாடி இந்த கடை ஓனர் தான் இருந்திருக்காருங்கிறத போலீஸால அப்ப கணிக்க முடியல. போலீஸ் இந்த கேஸை எப்படி கிராக் பண்ணாங்கன்னா ஜஸ்ட் அப்படி ரிவர்ஸா பேக்ல போறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த டொயோட்டா காரை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காரை கடைசியில் ஓட்டிட்டு வந்த நபர் யார், அந்த காரை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேரை பிடிக்க விட்டு ஃபைனலா இந்த நெட்வொர்க்ல இருக்கிற பத்து பேரோட டீட்டெயில்ஸும் போலீஸ் கிடைக்குது. இப்போ போலீஸ் ஒவ்வொருத்தரா அரெஸ்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இந்த கேஸ்ல அயா ஹசீமை சுட்டு கொலை பண்ண அந்த ஜமீர் அப்படிங்கிற கொலைகாரனையும் அந்த காருக்கு டிரைவரா வந்த என்னிஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ண முற்படும் போது அவங்க வேற கண்ட்ரிக்கு, லிஸ்போன் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரிக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த ரெண்டு பேர்த்தையும் போலீஸால அரெஸ்ட் பண்ண முடியல. பட் மே மாசம் பதினெட்டாம் தேதி அபுபக்கர் சாட்டியாங்கிற நபரை அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கொலைகாரங்களை பிக்கப் பண்ணி டிராப் பண்றதுக்காக உதவி செஞ்ச ஜூடி சாப்மேன் பிளஸ் அவங்க காதலர் உட்மன் சாட்டியாங்கிற ரெண்டு பேர்த்தையும் மே மாசம் பத்தொன்பதாம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க. அயா ஹுசைன், அதாவது ஹிட்மேனை இந்த கிளைண்ட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்ட அயாஸ் ஹசைன் அப்படிங்கிற நபரை மே மாசம் இருபதாம் தேதி போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் இந்த கொலையில மெயின் கொலைகாரங்களா இருந்த அந்த ஜமீர் ராசா என்னிஸ் ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனா கூட அதுல என்னிஸ்ங்கிற நபர் திரும்ப யூகேக்குள்ள வரும்போது அவனை அரெஸ்ட் பண்றாங்க.
பட் ஜமீர் ராஜாங்கிற இந்த துப்பாக்கியால் சுட்ட அந்த நபரை அவன் எந்த கண்ட்ரிக்கு தப்பிச்சு போனானா அந்த கண்ட்ரிலே போய் அரெஸ்ட் பண்ணிட்டு திரும்பவும் யூகேக்கு ட்ரையலுக்கு கூட்டிட்டு வராங்க. ஸோ இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட பத்து பேரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா கூட ஒரு ஸ்டேஜில் நீங்கள் நிறைய கேஸில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய பேர் பிளான் பண்ணி மாட்டிக்கிட்டாங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழிய போட முயற்சி பண்ணுவாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரியாது, நான் சும்மா உதவி தான் பண்ணேன், இவன் தான் மெயினாக பண்ணேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த இன்னொரு நபர்கள் மேலே பழிய போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பழி போடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அவனை பற்றிய நிறைய உண்மைகளை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பத்து பேரை பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க கன்ஃபெஷன் மாதிரியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கிரைம்ல அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பின அந்த குயிக் டயர்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட ஓனர் பச்சா கானுக்கு நடந்த எதையுமே நம்ப முடியல. ஒரு தொழிலில் இருந்த போட்டினால தன்னை கொலை பண்றதுக்கு பக்கத்து கடைக்காரன் இவ்வளோ பேர் பிளான் பண்ணி ஒரு ஒரு முக்கியமான ஒரு கிரைமை பண்ண வந்தாங்களே, அதில் நான் எப்படி தப்பிச்சேங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலங்கிறாரு. பட் அதே டயத்தில் அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த இன்சிடென்ட் எதுக்குமே சம்மந்தமே இல்லாமல் ரோட் சைடு கேஷுவலாக நடந்து போயிட்டு இருந்த அந்த பத்தொன்பது வயசு சின்ன பெண்ணோட உயிர் போச்சு அப்படிங்கிறதுல இவருக்கு ரொம்பவே வருத்தம். அந்த பெண் தன்னோட உயிரை காப்பாத்திருக்கா அப்படிங்கிறத நினைச்சா இன்னுமே அவர் கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாக கூட ஃபீல் பண்றாரு. கூகுளோட ஸ்ட்ரீட் வியூவில் இந்த ரெண்டு கடை எப்படி இருக்கு, அந்த இன்சிடென்ட் எங்க நிகழ்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உங்களுக்காக ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஜஸ்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த பாதையில தான் அயா ஹசீம் நடந்து வந்திருக்காங்க. அந்த ரெண்டு டயர் ஷாப்புமே இங்கே இருக்கு. இப்போ ஒரு போல் நடுவில் இருக்கும் பார்க்குறீங்க, இந்த ரெண்டு கடைக்கு நடுவில் அந்த போலில் சுற்றி ஃபுல்லாக ஃப்ளவர்லாம் சுற்றி வச்சிருக்காங்க. இந்த போலில் தான் இவங்க உடம்புலேருந்து வந்த துப்பாக்கி குண்டுகள் பட்டு தெரிச்சிருக்கு. இந்த போல் அதுக்கப்புறம் அயா ஹசீம் இல்லை அப்படின்னா அந்த பச்சாக்கான்கிற நபர் இப்போ உயிரோடு இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த போலில் எப்பவுமே இந்த மாதிரி பூக்கள் சுற்றி வச்சிருக்காங்க அயா ஹசீமோட ஞாபகார்த்தமா. ஃபைனலா ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் இந்த வழக்குல சந்தேகத்தின் அடிப்படையில் அரசு செய்யப்பட்ட பத்து பேரும் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு பச்சாக்கான்கிற நபரை கொலை பண்ண முயற்சி பண்ண குற்றத்துக்காகவும் அயா ஹசீம் அப்படிங்கிற ஒரு அப்பாவி பெண்ணை கொலை பண்ண குற்றத்துக்காகவும் இந்த பத்து பேர் குற்றவாளிங்கிற மாதிரி யூகே நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு இந்த பத்து பேருக்கு உரிய தண்டனைகளையும் அறிவிக்கிறாங்க. இதுல முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற ஃபெரோஸ் சுல்மான் அப்படிங்கிற நபருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த ஃபெரோஸ் சுல்மான் இதுதான் ஜெயிலுக்கு போறது ஃபர்ஸ்ட் டைமா கேட்டா கண்டிப்பா கிடையாது. பல வருடங்களுக்கு முன்னாடி ட்ரங்க் அண்ட் டிரைவ் கார் ஓட்டிட்டு வரும்போது ஒரு அறுபது வயசு பெண்ணை இடிச்சு கொலை பண்ண குற்றத்துக்காக அவனுக்கு அப்பவே மூணு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல அயா ஹசீமை சுட்டு கொலை பண்ண அந்த ஷூட்டர் ஜமீர் ராஜாக்கும் இதே மாதிரி முப்பத்தி நாலு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த டொயோட்டா கார்ல டிரைவரை வந்த ஆண்டனி என்னிஸ் அப்படிங்கிற நபருக்கு முப்பத்தி மூணு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த கொலைகாரங்களை ஃபெரோஸ் சொல்மானுக்கு லிங்க் பண்ணிவிட்ட அயாஸ் ஹசீன் அப்படிங்கிற அந்த நபருக்கு முப்பத்தி ரெண்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த இவங்களை பிக்கப் பண்ணி டிராப் பண்ண உத்மன் சாத்தியா அண்ட் ஜூடி சாப்மேன் அவங்க ரெண்டு பேத்துக்கும் தலா இருபத்தெட்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. ஹசீப் மன்சூர், அதாவது இந்த கார் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, இந்த காரோட பேட்டரி கண்டிஷன் நல்லா இருக்கா, இவங்களை கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த காரில் கரெக்டாக தப்பிச்சு போக முடியுமான அந்த காரை சர்வீஸ் பண்ணி கொடுத்த ஹசீப் மன்சூருக்கு இருபத்தி ஏழு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டொயோட்டா காரை வாங்கி கொடுத்த அபுபக்கர் சாத்தியாங்கிற நபருக்கும் இருபத்தெட்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. மொத்தத்தில் இந்த கேஸில் இன்வால்வ் ஆன பத்து பேருக்குமே ஆவரேஜாக முப்பது வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்குது. பட் போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது இன்னுமே சில அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில் வருது. இந்த பத்து பேர் மட்டும் தான் இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு பேர் இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆயிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அயாஸ் ஹுசைன் அப்படிங்கிற நபர் தான் இந்த கொலைகாரங்களை ஃபெரோஸ் சுல்மானுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டதுக்காக அவருக்கு முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கொடுத்திருக்காங்க. பட் இந்த அயாஸ் ஹுசைனுக்கு லூயிஸ் ஆட்வேங்கிற இன்னொரு நபர் உதவி செஞ்சதுனால தான் இந்த ஹிட்மேனை கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. அதனால லூயிஸ் ஆட்வேங்கிற அந்த நபருக்கும் முப்பத்தி ரெண்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி கேலி பிரைன் பிரிட்ஜுங்கிற இன்னொரு பெண்ணுக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த பெண் இந்த கிரைம்ல டைரக்டா இன்வால்வ் ஆகாட்டா கூட அவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ல இந்த பெண்ணை சுட்டு கொலை பண்ண ஜமீர் அண்ட் அவங்களோட டிரைவர் என்னிஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேரையும் தப்பிக்க வைக்கிறதுக்கு இவங்க எந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம நிறைய கேஸ்ல பார்த்துருப்போம், ஒரு சஸ்பெக்டை விசாரிக்கும் போது கொலை நடந்தப்போ அவங்க எந்த இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க செல்போன் சிக்னலை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ இந்த ஜமீர் ராஜா அண்ட் என்னிஸ் அவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, நாளைக்கு போலீஸ் நம்மளை பிடிச்சி விசாரிச்சா கூட கொலை நடந்தப்போ நாங்கள் பிளாக் பண்ணல இல்லை, லிவர்பூலுங்கிற இன்னொரு இடத்துல தான் இருந்தோம் அப்படின்னு போலீஸை ஏமாத்துறதுக்காக இந்த கிளைன் பிரெயின் பிரிட்ஜ் அப்படிங்கிற பெண்ணை ஹையர் பண்ணி அந்த பெண்கிட்ட இவங்க ரெண்டு பேரோட செல்போனையும் கொடுத்து லிவர்பூலுக்கு எடுத்துட்டு போய் அங்கே ஆன் பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நாளைக்கு போலீஸ் அவங்கள பிடிச்சா நாங்கள் லிவர்பூலில் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தலாம் அப்படிங்கிறதுனால போலீஸை ஏமாத்த முயற்சி பண்ண குற்றத்துக்காக இந்த கேலி பிரெயின் பிரிட்ஜுங்கிற பெண்ணுக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை கிடைக்குது. தான் எதுக்காக மரணிக்கிறோம், தன்னை எதுக்காக கொலை செஞ்சாங்க அப்படிங்கிற எந்த காரணமும் தெரியாம இந்த அப்பாவி பெண் பரிதாபமாக இறந்து போயிருக்காங்க. அன்பார்ச்சுனேட்டா அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு படிச்ச அந்த சட்ட படிப்பை படிச்சு முடிக்காம போனா கூட அந்த யூனிவர்சிட்டி இவங்களுக்கு இறுதி மரியாதை கொடுக்கறதுக்காக அந்த டிப்ளமாவை இவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கிற சர்டிஃபிகேட்டை ஜஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு இந்த அயா ஹசீமோட அம்மா அப்பா கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த கேஸோட முன்னுரையில நான் சொன்ன மாதிரி மரணம் நம்மளுக்கு எப்படி வேணாலும் வரலாம், எந்த ரூபத்திலையும் வரலாம், எந்த நேரத்திலையும் வரலாங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அயா ஹசீம் நினைச்சு பார்த்துருப்பாங்களா, தன்னோட வீட்டுக்கு ஜஸ்ட் ஒரு மளிகை ஜாமான் வாங்க போனவங்க இப்படி சுட்டு கொலை பண்ணுவாங்களான்ட்டு. நீங்க இன்னொரு விஷயம் அந்த C C T V கேமரால பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க சுடுறதுக்கு போகும்போது அயா ஹசீம் இப்படி வர்றாங்க. ஜஸ்ட் ஒரு செகண்டுக்கு முன்னாடி ரெண்டு பசங்க சைக்கிளில் போவாங்க. அந்த பசங்களோட நல்ல நேரமா என்னன்னு தெரியல. இன்கேஸ் அந்த பசங்க இன்னொரு ஒரு செகண்ட் ஃபாஸ்ட்டாக வந்திருந்தாங்கன்னா அயா ஹசீமுக்கு பதிலாக அந்த ரெண்டு பசங்களில் யாராவது ஒருத்தவங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜஸ்ட் என்ன சொல்கிறது, Wrong place at the wrong time சொல்லலாம். அதுவும் பாருங்களேன், அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இவங்க முன்ன பின்ன வந்திருந்தா கூட அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஐயா ஹசீம் சரியான நேரத்தில் போய் இடையில மாட்டிக்கிட்டாங்க. ஸோ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மரணத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு டெத்து நடக்கிற வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நெருங்கிய உறவுனா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஈவன் டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டிஸ்டன்ஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்களோட மரணம் நம்மளை எந்த விதத்திலும் பர்சனலாக பாதிக்காமல் இருந்தாலும் சரி, அந்த டெத்து இருந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஒரு ஆஃப் டே மைண்டு ஒரு மாதிரி பயங்கர ஆக்குப்பைடாக இருக்கும். Because அந்த என்விரான்மெண்ட் நம்ம மனசில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பல முறை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி டெத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னடா வாழ்க்கை, பேரு புகழ் பணம், எதை நோக்கி நம்ம வாழ்க்கை பயணம் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு நாள் திடீர்னு இறந்து போயிட்டா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மரணம் நம்மளுக்கு உணர்த்துது. ஸோ இது வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையை எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த கேஸை நம்ம பார்த்ததுக்கப்புறம் இந்த உலகத்தில் நம்ம வாழ போகிறது கொஞ்ச நாள், யாருக்குமே நான் எவ்வளோ டைம்னே தெரியாது. இருக்கிற கொஞ்ச நாளில் சண்டை போடாமல், பொறாமப்படாமல், போட்டி போடாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக உதவியாக இருக்கிற கொஞ்ச நாளை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறதான் ஒரு அர்த்தமான வாழ்க்கைன்னு எனக்கு தோணுது. இன்கேஸ் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு கூடயோ இல்லை குடும்ப உறவுகள்கிட்டயோ யாரோ நெருங்கிய நண்பர்கள்கிட்டயோ சண்டை போட்டுட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் யாராவது ஒருத்தர் இறங்கி போய் பேசுங்க. Because நாளைக்கு ஃப்யூச்சரில் ஐயோ நம்ம பேசாமல் போயிருக்கலாமே, தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்கு போய் சண்டை போட்டோமே அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ இருக்கிற கொஞ்ச நாள் உறவுகளோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோம். இந்த ஐயா ஹசீமோட வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.